தெவட்டகஹ தர்கா ஷரீப் தொடர்பாக அண்மையில் வெளியிடப்பட்ட காணொளி தொடர்பில் இஸ்லாமிய ஐக்கிய பேரவை தலையிட வேண்டுமென பேரவையின் அங்கத்துவ அமைப்பான அஷுன்னா ட்ரஸ்டின் தலைவர் அல்ஹாஜ் அல் ஆலிம் இஹ்சான் இக்பால் காதிரி அவர்கள் முன்வைத்த வேண்டுகோளை ஏற்று இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கான விசேட கூட்டம் ஒன்று கடந்த 21ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
எமது அமைப்புகள் இருக்கின்ற அல்லாத அமைப்புகள் இல்லாத ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு வீடியோ ஒன்று பகிரங்கப்படுத்தியிருந்தாங்க. அந்த வீடியோ சம்பந்தமாக விசாரிக்கப்பட வேண்டும் என எங்களது அங்கத்துவ அமைப்பான அசுன்னா ட்ரஸ்டுடைய தலைவர் ஷேக் இஹ்சான் இக்பால் காதிரி அவர்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த விடயத்தை பார்ப்பதற்கு தெவட்டகஹ பள்ளிவாசல் ட்ரஸ்டி போர்டு இருந்தாலும் தரிகாக்கள் சேர்ந்திருக்கின்ற எஸ்கோட் என்கின்ற சுப்ரீம் கவுன்சில் ஆஃப் சூஃபி தரிகாஸ் அமைப்பு இருந்தாலும் இஸ்லாமிய யுனைடெட் ஃபோரம் இதில் தலையிட வேண்டும் என்று கேட்டது உண்மையில் இந்த இடத்துக்கு தரப்பட்ட ஒரு சங்கையாக நாங்கள் கருதுகின்றோம்.
இஸ்லாமிக் யூனிட்டி ஃபோரம் இந்த தேர்ட் மீட்டிங்கில் நான் இருக்க போக்கல. இந்த சப்ஜெக்ட் வந்து எங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டால், sri lanka பொறுத்தவரையில் எஸ்பெஷலி குறிப்பாக முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் எல்லாம் சேர்ந்துட்டு குரலை கொடுக்க வேணும். I think this was the purpose. இப்போ அந்த அமைப்பில் ரிலீஜியஸ் விஷயம், கருத்து வேறுபாடு which is in அக்கீதா unacceptable. ஆனால் அப்படி இருந்தால் அதை சம்பந்தமாக நாங்கள் பேசாமல் முஸ்லீம்களுடைய பிரச்சனையை விசாரிக்கிறதுக்காக, அதை சால்வ் பண்ணதுக்காக நாங்கள் அக்கீதாவை ஒரு பக்கத்தை வச்சுட்டு பக்கத்துலேருந்து அதை விட்டு போடுறது இல்லை, இந்த இடத்துல பேசாமல் இருக்காமல் சொல்யூஷனை தேட வேண்டும் தான் நோக்கத்தோட இந்த ஃபோரமை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது நடக்கக்கூடாது, இப்படி நடக்க போய்த்தான் நான் அன்றைக்கு தெவட்டகஹ ஜும்மா பள்ளியில் எனக்கு பயானுக்கு வாய்ப்பு கிடைக்க போக்கல. I had to clear this and I had to mention this. Islamic Unity Forum நோக்கம் என்ன, முஸ்லிம்கள் பற்றி ஏதாவது தவறாக ஒரு கருத்தொண்டு வந்தால் அதுக்காக நாங்கள் பேச வேணும், அக்கீதா பேசக்கூடாது என்று வந்துச்சு. இப்போ இஸ்லாமிக் யூனிட்டி ஃபோரம் இதை பற்றி ரிசர்ச் பண்ணணும்.
இப்போ தெவடகா பள்ளியில் நடந்த அந்த விஷயத்தை ஹதரத் இப்போ சொன்னார்கள். அப்போ இப்படியான விஷயங்கள் வார நேரம் அது திரும்ப திரும்ப எங்கள் நோக்கத்தை பாதிக்கிற விஷயங்கள் உருவாகி கொண்டே இருக்குது. எனவே நாங்கள் இதை பற்றி யோசிக்க வேண்டும்.
எனவே அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்றைக்கு வந்த இஷ்யூவை எங்களோட அசுன்னா ட்ரஸ்ட் கௌரவ தலைவர் அல் ஹாஃபிஸ் அல் ஆலிம் ஏசான் இக்பால் காதிரி ஹஸ்ரத் பேச்சில் அவர் சொன்ன விஷயம் எல்லாருக்கும் விளங்கிச்சு. அவர் முக்கியமான விஷயத்தை முன் வச்சார்.
இவர் யார் என்ற முதலாவது அந்த தேடுதல் வேட்டையை ஆரம்பித்ததன் பின் அதற்கான நடவடிக்கை எங்களுக்கு மேற்கொள்ளலாம்.
Do even more content like this. It is how youngsters actually feel. So my suggestion is also for, like Hafiz Ihsan says, in future, right? So for everyone to tell their respective associations and organizations to be aware and aware of this, that it can create confusion.
We will take responsibility from the Tariqa side and everything all with regarding to it. Others, you also be responsible, then we can do it.
Islamic Unity Forum, personally I feel, judges are here, senior lawyers are here. இது ஒரு மெக்கானிசத்தை கிரியேட் பண்ணணும். இப்போ ஏசான் இக்பால் காத்ரி அவங்க சொன்ன அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை இதில் நாம் எல்லாரும் சைலண்ட் இருக்கோங்கிறதுக்காக எல்லாரும் அக்செப்ட் பண்ணினு இல்லை. ஒரு ஆல்டர்னேட்டிவ் டிஸ்பியூட் ரிசல்யூஷன் என்று சொல்கிற ஒரு மெக்கானிசத்துக்குரிய பிளாட்ஃபார்மை நாம் கொடுத்தாகணும்.
இந்த முஸ்லீம் உம்மத்தோட யூனிட்டி நாங்கள் அதை காத்தங்க எல்லாரும் நாங்கள் நல்ல நியத்தோட கதராக இருக்கிறோம். எப்படி யூனிட்டியை பில்ட் பண்ணிடும் நாங்கள் என்பது தொடர்பாக நாங்கள் சில ப்ரொபோசல் டிஸ்கஸ். தொழுகை என்பது வாஜிப் என்பதில் ரெண்டு கருத்து இல்லை. தொழுகைக்குள்ளே போக்கொள்ள நிறைய ஹிலாஃபாத்திக்கும். எங்களோட மேட்டர் நாங்கள் தொழுகிற ஆளை உருவாக்குறதான், தொழாப்பான்னு சொன்னால் தொழுவிக்கிறதான். எப்படி தொழுகிறது என்பது அது அவங்களோட மதுஹபு, அவங்களோட ஐடியாலஜி, அவங்களோட கொள்கைக்கேற்ப அது வித்தியாசப்படும். அது எங்களோட நாங்கள் யூனிட்டி ஃபோர்த் மேட்டராக இருக்கிற. ஃபார் எக்ஸாம்பிள்,
அழகாக நீங்கள் பேசலாம். உங்களோட கருத்துக்கு ஆழமான ஆதாரங்கள் இருக்கும் பொழுது இல்லை இது இப்படித்தான், இது இப்படித்தான், இப்படித்தாண்டு யாரும் ஏச தேவையில்லை. என் கருத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு சொன்னால், என் கருத்து மேலே நான் குர்ஆன்லேருந்து பேசுகிறேன், ஹதீஸ்லேருந்து பேசுகிறேன், அழகாக முன்வைக்கலாம். இது இவர் சொன்னது பிழை, இது இப்படித்தான் விளங்க வேண்டும். அழகாக நீங்கள் என்ன செய்யலாம், அதுக்கு கிளிப்பை போட்டு போட்டு காட்டி காட்டியே பேசலாம். கருத்து என்றால் அழகான முறையில் உங்களோட கருத்துக்களை வைங்க. கருத்துக்களை வச்சு ரைட் இதுதான் விளக்கம், இதுக்கு இப்படித்தான் அணுகணும் என்பதை நீங்கள் என்ன செய்யுங்க வச்சிங்கன்னா பொருத்தமாக இருக்கும்.
ஆக்களை இந்தியா மாறிக்கொண்டு போகிறான்.
இஸ்லாமிய ஐக்கிய பேரவையை நாங்கள் ஆரம்பித்த இந்த போகக்கூடிய காலகட்டத்தில் அத்தனை பேரும் நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு போகணுமென்ற அடிப்படையில் தான் இதில் பயணித்துட்டு போனோம். அந்த அடிப்படையில் தான் நோம்பில் கூட நாங்கள் வந்து இஃப்தார் நிகழ்ச்சிகள் இதுகளில் வந்து கலந்து வந்து ஒற்றுமையாக நாங்கள் செயல்பட்டு போவோமென்ற அடிப்படையில் ஒரு பயணத்தை தொடர்ந்து பேத்திட்டு இருக்கிறோம். ஏன்னா எந்த காலத்திலேயும் வந்து நாங்கள் ஜமாத் இஸ்லாம் வந்து அவங்களோட ஹெட் ஆஃபீஸுக்கோ இல்லாட்டி அவங்க எங்களோட சூஃபி அமைப்புகளுக்கோ வந்த சரித்திரம் இல்லை. கொள்கை ரீதியாக எந்த அமைப்பிலையும் நாங்கள் ஒன்றுபட்டு போகக்கூடிய அமைப்பில் இல்லை. ஆனால் சமுதாயத்துக்கு மத்தியில் நாங்கள் ஒற்றுமையான பிரச்சனைகளை எப்படி தீர்த்து கொள்வது, பிரச்சனைகளை வந்தால் நாங்கள் எப்படி ஒற்றுமையாக நாங்கள் பயணம் போகிறது என்ற அடிப்படையில் தான் இதில் நாங்கள் வந்து பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
அப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வருஷமாக நாங்கள் நீங்கள் சந்திச்சு கொள்றதுக்கான வாய்ப்பு ஒன்று கிடைச்சிக்குது. சில விஷயங்களை பேசிக்கொள்கிறோம். இது இல்லாதது தான் பிரச்சனைகள் வந்ததுக்கெல்லாம் காரணம். ஒவ்வொரு தரப்பும் அவங்க அவங்க பேசிக்கொண்டாங்க, இன்னொரு ஆளை சந்திக்கிறது இல்லை. இந்த ஒரு வருஷமாகத்தான் நாங்கள் ஒரு ஆள் ஒரு ஆளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு பிரச்சனை வந்ததோட பெண்ணத்துக்கு யூனிட்டி ஃபோரமாக கலைச்சிவோமேன்னு சொல்லி கதைக்கிறதோ, யூனிட்டி ஃபோரம் தான் இதுக்கு உடனே முடிவு சொல்லணும்னு சொல்கிறதோ அவ்வளோ நான் நினைக்கிறேன் ஆரோக்கியம் இல்லையே இல்லை அது எங்களுக்கு. ஏண்டா இதுக்கு ஒரு அதிகாரமும் இல்லை, இன்னும் நாட்டில் ஒரு அங்கீகாரமும் இல்லை. யூனிட்டி ஃபோரம் எங்களுக்கு போய்க்குது.
இருந்த கருத்துக்கள் இல்லாமல் போகுது, பிள்ளை யோசிக்கிற விஷயமெல்லாம் இல்லாமல் போகுது இந்த சந்திப்பால். அது அவசரப்பட்டு இல்லாமாக்கி கொள்ள வேணாங்கிறதான் என்ற தாழ்மையான கருத்து.
அவர் சொன்னார், நாங்கள் இப்படி மீட் பண்ணதில்லை, நாங்கள் எவ்வளோ எங்களை மத்தியில் இருந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் மிச்சம் இல்லாமாக்கினது உண்மை. நானும் உண்மையில இந்த IUFக்கு வந்த பிறகு தான் இந்த மாதிரி இயக்கங்கள் இருக்குதுன்னு தெரிய வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அது பெரிய ஒரு அவங்கள்ட்ட எனிமீஸ் இருக்கிற தக்க நாங்கள் ஒன்று சேர்ந்து we must have that unity. இப்போ see when we get united also எங்களோட எனிமீஸ் எல்லாம் பயப்படுறாங்க.
அதாவது இன்று நாங்கள் தவந்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த சங்கம் even we didn't stand, we didn't walk yet. We have only few meetings, I think. Jamaat Islami இயக்கத்து தலைவர் சொன்னது போல நாங்கள் இன்னும் எங்களை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். முதலாவதாக விடையிலாது. ஏனென்றால் அது ஒவ்வொருத்தர் உள்ள அக்கீதாவில் உள்ள நம்பின விஷயங்களை புண்படுத்துறதுக்கு நாங்கள் கருத்து வேறுபாடுகள் சாபாக்கட காலத்திலேருந்து இருக்கிறது தான், இல்லாத கருத்து வேறுபாடு இல்லை. எனவே அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு முறைக்கு நாங்கள் இதை எடுத்து போகாமல் இந்த யூனிட்டி போகிறத நாங்கள் கொண்டு போகிறதுக்கு எதிர்காலத்துக்கு எடுத்து செல்றதுக்கான ஒரு முறையை கண்டு கொண்டு இதை எடுத்து செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஸ்க் ஒரு ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷன். தெவட்டகஹ மாஸ்கில் இருக்கிற ஒரு ஜியாரம் தொடர்பாக ஒரு யாரோ ஒரு ஆள் அந்த ப்ரொமிசஸுக்குள்ளே என்டர் பண்ணிக்கிறார். நாங்கள் இந்த நாட்டில் லோ அண்ட் ஆர்டரை மதிக்கிறோம். அப்போ இங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது. ஆகையினால அப்போ இப்போ எல்லாருக்கும் ப்ராப்ளம் என்னண்டா, everybody spoke about it. அது நல்ல நல்ல பாயிண்ட் எல்லாரும் சொன்னீங்க. இன்னமும் யூனிட்டி ஃபோரம் ஸ்ட்ரென்த் ஆகலை. அப்போ இன்னும் யூனிட்டி ஃபோரம் ஸ்ட்ரென்த் ஆகலைன்னு சொன்னால் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுற? அதுக்கு இது என்னுடைய ஹம்பிள் மஷூரா.
எங்களுக்குள்ள வார பிரச்சனைகளை நாங்கள் பைலேட்டரல் மல்டிலேட்டரல் டிஸ்கஷன்ஸ் வச்சு தீர்க்கிற மாதிரி ஒரு மெக்கானிசம் எங்களுக்குள்ள ஏற்படுத்திக்கொள்ள நல்ல மனு சொல்லி. இந்த எங்களுக்குள்ளே சில ஆட்களுக்கு இடையில பிரச்சனைகள் வரலாம், அதை தீர்க்கிற இடமாக IUF இருக்கணும். அது மாதிரி மல்டிலேட்டரல் பலருக்கு வர பிரச்சனைகள் தீர்க்கிற இடமாகவும் இது இருக்கணும் என்று சொல்லி ஒரு கருத்துண்டு அவர் முன் வச்சார். அதுக்கு ஒரு மெக்கானிசம் உண்டு. அதை ஒரு மெக்கானிசமாக அதே ஒரு மெக்கானிசமாக நாங்கள் எடுத்து கொள்ளலுமாக இருந்தால் சபை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் மூலனா மீக்கிறாரு. நாங்கள் அதை ஒரு தீர்மானமாக எடுத்துக்கொள்ளலாம் சார்.
பலரது கருத்துகளும் கலந்தாலோசிக்கப்பட்டதன் பின்னர் இந்த விவகாரத்தை முதலில் தெவட்டகஹ தர்கா ஷரீப் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகம் கையாள வேண்டுமெனவும் முஸ்லிம் சமூகத்தின் ஐக்கியத்தை குலைக்கும் வகையில் செயற்படுபவர்கள் தொடர்பில் இஸ்லாமிய ஐக்கிய பேரவை உரிய நடவடிக்கை எடுக்கும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது.